வணக்கம், நான் உங்கள் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. வெயில் காலத்தில் அதிகமாக வரக்கூடிய பிரச்சனைகளில் ஒன்று, அதுவும் ஆண்களுக்கு அதிகமாக பாதிப்பு வரக்கூடியதுன்னு பார்த்தோம்னா கிட்னி ஸ்டோன். ஏன்னா பெண்களுக்கு கூட அந்த கிட்னி ஸ்டோன் பாதிப்பு அதிக பெயினோ அதிகமாக ஃப்ரீக்வன்சியோ வராது. ஆண்களுக்கு அடிக்கடி வரும், அதிகமான வலி கொடுக்கும். ஸோ இந்த கிட்னி ஸ்டோன் இந்த வெயில் காலத்தில் தான் அதிகமாக வரும். இந்த கிட்னி ஸ்டோன் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதோட பெயின் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஷார்ப்பான பெயின் நம்மளோட முதுகில் இங்கே ரிப்ஸ்க்கு கீழே இந்த இடத்துக்கிட்ட பார்த்தோம்னா இந்த இடத்துல கை வைப்பாங்க. கை வச்சு இந்த ரெண்டு சைடு கிட்னி இருக்கிற ரீஜனில் முதுகு கிட்ட வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு லோவர் அப்டோமனில், அடி வயிறில், நம்மளோட கிராயின்ஸில், இந்த இடுக்குகளில், தொடையோட உள்பகுதி, இந்த இடுக்குகள்லாம் பார்த்தோம்னா ஒரு பெயின் இருக்கும். வேவ் லைக் பெயின் மாதிரி, அதாவது ஒரு சடனாக ஷார்ப் பெயின் மாதிரி பெயின் வரும். இந்த பெயின் பார்த்தோன்னா எரிச்சலாகவும் சில நேரத்தில் இருக்கும். யூரின் பார்த்தா எரிச்சலாக கடுத்து கடுத்து அடிக்கடி யூரின் போகணுன்ற ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கும். அது மாதிரி பார்த்தோம்னா சில நேரம் யூரின்ல ரத்தம் கலந்து பிங்க் கலரில் ரெட் கலரில் கூட யூரின் போகும். ஏன்னா யூரின்ல சில ஸ்டோன்ஸ் பாஸ் ஆகி அந்த யூரித்ராவை கிழிச்சிட்டு வர்றதுனால ஆண்களுக்கு அந்த மாதிரி பிளட்டி யூரின் கூட வரும். அது மாதிரி ரொம்ப க்ளவுடியாக புகமூட்டம் வழியாக, அதாவது ஒரு கலங்கலான ஒரு யூரினும் ஒரு கெட்ட வாடையோட அந்த யூரின் தேங்கி இருந்து வர்றதுனால அந்த மாதிரி வரும். வாந்தி வர மாதிரியான உணர்வு, வாமிட்டிங்கே சிலர் பண்ணுவாங்க, ஃபீவர் இருக்கும், குளிர் இருக்கும். இதெல்லாம் இன்ஃபெக்ஷன் அதிகமான இருக்கும். ஸ்டோன்ஸில் நிறைய வெரைட்டி இருக்குது. பார்த்தோன்னா calcium oxalate, calcium phosphate stone, uric acid stone, அது மாதிரி பார்த்தோம்னா ஸ்ட்ருவைட் ஸ்டோனு, சிஸ்டைன் ஸ்டோன், இது மாதிரி நிறைய டைப் ஆஃப் ஸ்டோன் இருக்குது. இந்த ஸ்டோன்லாம் மோஸ்ட்லி என்ன ரீசன்னால வருது அப்படின்னா, நிறைய பேருக்கு பார்த்தோம்னா கால்சியம் ரிச் ஃபுட் எடுக்கிறதுனால வரும். கால்சியம் ரிச்சான உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது. சில உணவுகள் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி உணவுகள்லாம் அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்கு வரலாம். டீஹைட்ரேஷன்னால வரலாம், ரொம்ப குண்டாக இருக்கிறதுனால வரலாம். அது மாதிரி ஸ்வீட் பொட்டேட்டோ அந்த மாதிரி உணவுகள்லாம் நம்ம அதிகமாக எடுத்துக்கிறதுனால வரலாம். அது மாதிரி பார்த்தோம்னா நிறைய கீரைகளில் பார்த்தோம்னா கால்சியம் ஆக்சலேட் பாஸ்பேட்லாம் நிறையா இருக்கும். ஸோ அது மாதிரி கீரைகள், கிழங்கு வகைகள், அது மாதிரி நட்ஸு நிறைய எடுத்துக்கிட்டோம், டீ காஃபி நிறையா குடித்தோம், சாக்லேட் நிறைய எடுத்துக்கிட்டால் வரலாம். அது மாதிரி சாய் ப்ராடக்ட், அதாவது சோயா சார்ந்த உணவுகள், சோயாவில் செஞ்ச டோஃபு, அது மாதிரி சோயாவில் உள்ள சோயா சங்கு, மீல் மேக்கர் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். சோயா மில்க் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். நிறைய மாமிச உணவுகள் எடுக்கிறதுனால மட்டன், மீன், நண்டு, இறால் இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறதுனாலையும் வரலாம். அது மாதிரி நிறைய உப்பு போட்டு செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறதுனால வரலாம். பால் சார்ந்த பொருட்கள், பன்னீர், சீஸு, அதிகமாக பால், ஸோ இந்த மாதிரி பால் சார்ந்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறதுனாலையும் வரலாம். அது மாதிரி அடிக்கடி காஃபி டீ குடிக்கிறவங்களுக்கு லாக்ஸேட்டிவ், அதாவது அதிகமாக வந்து லாக்ஸேட்டிவ் எடுத்துட்டு நல்லா மோஷன் ஃப்ரீயாக போயிடும். ஆனால் வந்து தண்ணி ஈக்குவலாக குடிக்க மாட்டாங்க, டீஹைட்ரேஷன் ஆகி அதனால ஸ்டோன் ஃபார்ம் ஆகலாம். ஸோ அது மாதிரி ப்ராசஸ் ஃபுட்டு நிறைய எடுத்துக்கிறவங்களுக்கும் இந்த ஸ்டோன் ஃபார்மேஷன் அப்படிங்கிறது இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும். இப்போ நான் சொல்லி கொடுத்த உணவுகள்னால அதிகமாக வருதுன்னா அந்த உணவுகளெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். கிட்னி ஸ்டோன் அடிக்கடி வரவங்க நிச்சயமாக அவாய்ட் பண்ணிக்கணும். எஸ்பெஷலி ஆண்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். நிறையா கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு, அது மாதிரி ரொம்ப ஸ்வீட்டான ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். கொக்கோ கோலா, ஸ்ப்ரைட்டு இந்த மாதிரி அடிக்கடி இந்த வெயிலுக்கு குடிக்கிறது, ஆல்கஹால் அதிகமாக கன்சியூம் பண்ணுறது. ஸோ இதுவும் நமக்கு வந்து கிட்னி ஸ்டோன் ஏற்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான காரணியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பழங்கள் எடுத்துக்கணும். எஸ்பெஷலி நிறைய இளநீர் எடுத்துக்கணும். எஸ்பெஷலி பார்த்தோம்னா ஆரஞ்சு, சாத்துக்குடி, லெமனு இந்த மாதிரி பழங்கள் ஜூஸ்கள் நிறைய குடிக்கலாம். லெமனில் வந்து நன்னாரி போட்டு லெமன்ஸ் ஜூஸ் வந்து நிறைய குடிச்சிட்டு இருந்தோம்னாலே இந்த வெயில் காலத்தில் கிட்னி ஸ்டோன் வர்றதை அவாய்ட் பண்ணிடலாம். நிறைய இளநீ குடித்தோம்னாலும் கிட்னி ஸ்டோன் வர்றதை அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ எனக்கு வருஷம் வருஷம் கிட்னி ஸ்டோன் வருது அப்படின்றவங்க இந்த வருஷம் எனக்கு கிட்னி ஸ்டோன் வரக்கூடாதுன்னு இப்போ ஒரு முடிவு எடுங்க. அப்போ என்ன பண்ணுங்க, நிறைய போய் நீங்கள் வேறு அனாவசியமாக செலவு பண்ணுறதுக்கு டெய்லி ஒரு 2 இளநீ குடிங்க. அது மாதிரி லெமன் ஜூஸ் போட்டு வச்சுட்டு அந்த வெயில் ஆரம்பித்ததுலேருந்து ஒரு 10 மணிலேருந்து ஒரு 4 மணி வரைக்கும், 4-5 மணி வரைக்கும் ஒரு 2 லிட்டர் லெமன் ஜூஸ் குடிங்க. இதுக்கு நீங்கள் அந்த காசை செலவு பண்ணிங்கன்னா போதும். அது மாதிரி ஒரிஜினல் நன்னாரி வேரில் போட்ட சர்பத் கிடைக்குதுன்னா அதை பயன்படுத்தி குடிங்க. லெமனும் நன்னாரி வேரும் அற்புதமாக கல்களை கரைக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த ஜூஸ் நம்ம குடிச்சிட்டு வரலாம். அது மாதிரி நன்னாரி வேரை வந்து ஒரு மூட்டையாக கட்டி நம்ம குடிக்கக்கூடிய தண்ணியில் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சோம்னா கூட நமக்கு ஸ்டோன் ஃபார்மேஷனை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி நம்ம ரொம்ப அடிக்கடி ஸ்டோன் ஃபார்மேஷன் ஆகிறவங்க என்ன பண்ணலாம், வீட்டில் இருந்தபடியே வந்து யானை நெரிஞ்சில் இதை வந்து காலையில் ஒரு நேரம், போன வருஷம் எனக்கு ஸ்டோன் வந்துச்சு, இந்த வருஷம் வரவிடாமல் தடுக்கணும்னா அதை வந்து ஒரு தண்ணி மாதிரி வச்சுட்டு சும்மா கொஞ்சம் காலையில் கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வரலாம். ஸோ இதெல்லாம் பண்ணி நம்ம ஸ்டோன் வரதை அவாய்ட் பண்ணிக்கலாம். மாமிச உணவுகளை குறைச்சி எடுத்துக்கணும். வெயில் காலங்களில் அதிகமாக எடுத்துக்காமல் கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கணும். அதிகமாக லாக்ஸேட்டிவ் யூஸ் பண்ணுறதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிடணும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம கரெக்டான டயட் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போது கிட்னி ஸ்டோன் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். இப்போ கிட்னி ஸ்டோன் வந்துருச்சு டாக்டர், நான் வந்து ஏற்கனவே சர்ஜரி பண்ணிட்டேன், திரும்ப திரும்ப எனக்கு எவ்ரி இயர் கிட்னி ஸ்டோன் வருது அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு ஹோமியோபதியில் அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது. அந்த மருந்துகளை கொடுக்கும்போது ஹோமியோபதியில் பார்த்தோம்னா பெர்பெரிஸ் வல்காரிஸ், சரசப்பரில்லா, பெரேரா இந்த மாதிரி நிறைய எண்ணற்ற மதர் டிஞ்சர் இருக்குது. ஹோமியோபதியில் வந்து the best medicine சொல்லலாம் கிட்னி ஸ்டோனுக்கு. அவ்வளோ அருமையான மருந்துகள். ரத்தம் வந்தாலும் சரி, அந்த கிட்னி ஸ்டோன் சிலருக்கு யூரிட்டரில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த மாதிரி யூரிட்டரில் வந்து பாதி வழியில் நிற்கிது, யூரிட்டரி ஜங்ஷனில் நிற்கிதுன்னா கூட அதை அழகாக மருந்துகள் வாட்டர் டோஸில் கொடுத்து ஒரே நாளில் அதை வெளியில் கொண்டு வந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி அற்புதமாக பலன் தரக்கூடிய நல்ல மருந்துகள்லாம் ஹோமியோபதியில் இருக்குது. ஸோ வாட்டர் டோஸ் கொடுக்கும்போது அந்த ஸ்டோனோட பெயினை ஒரு வித்தின் எ டே அரெஸ்ட் பண்ண முடியும். ஒரே நாளில் அந்த வலியே இல்லாமல் செஞ்சிட முடியும். அது மாதிரி நாசியா இருக்குது, வாமிட்டிங் இருக்குது, ஃபீவர் இருக்குது, சில் இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் பயந்துட்டு போய் உடனே ஆப்ரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்றது தேவையில்லை. இன்ஃபெக்ஷன் குறைக்கிறதுக்கும் நல்ல மருந்துகள் ஹோமியோபதியில் இருக்குது. அது மாதிரி இந்த மாதிரி மருந்துகளை வந்து வாட்டர் டோஸில் போட்டு முக்கியமாக அவங்களுக்கு எந்த சைடு அஃபினிட்டி இருக்குது, ரைட்டில் இருக்கா ஸ்டோன், லெஃப்டில் இருக்கா, யூரிட்டரில் இருக்கா, அதற்கான சரியான மருந்தை தேர்வு செஞ்சு அந்த மருந்தை தண்ணியில் போட்டு எவ்ரி 15 மினிட்ஸ் அந்த தண்ணியை குடிச்சிட்டே இருக்க சொல்லுவோம். பெயினும் சரி, அந்த பெயின் உடனே அரெஸ்ட் ஆகிடும். அந்த ஸ்டோனும் வந்து யூரின் அடைச்சிட்டு சிலருக்கு சரியாக போகாமல் இருக்கும், நல்லா ஃப்ரீயாக யூரின் போயிடும். அதுலேயே நிறைய ஸ்டோன்ஸ் கரைஞ்சி வெளியில் வந்துடும். சிலருக்கு அடிச்சுட்டு ஸ்டோன்லாம் வெளியில் வந்துடும். அதிகபட்சம் வந்து ஒரே மாதத்தில் எவ்வளோ பெரிய ஸ்டோன்னாலும் ஹோமியோபதி மருந்துகளில் ஈஸியாக டிசால்வ் பண்ணலாம். ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஸ்டோன்ஸ் மட்டும்தான் அதிகபட்சம் 2 மாதம் டைம் எடுக்கும். ஸோ ஹோமியோபதியில் எளிமையாக கற்களை கரைக்கக்கூடிய அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது. பக்க விளைவில்லாத மருந்துகள் இருக்குது. அது மாதிரி ரெக்கரண்ட் ஸ்டோன் ஃபார்மிங்கை தடுக்கிறதுக்கும் ஹோமியோபதியில் மருந்து இருக்குது. ஒரு தடவை ஸ்டோன் ஃபார்ம் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்கன்னா ஹோமியோபதியில் நாங்கள் சில தடுப்பு மருந்துகள் கொடுத்து திரும்ப திரும்ப ஸ்டோன் ஃபார்ம் ஆகாமல் தடுக்கிறதுக்கு வைக்க முடியும். அது மாதிரி அந்த ஸ்டோன் உண்டாகி வெளியேறிடுது, அந்த கிட்னியில் வந்து பார்த்தோம்னா அந்த இடத்துல குழியாக புண்ணாக இருக்கும். திரும்ப அதில் போய் எல்லாமே டெபாசிட் ஆகி ஈஸியாக ஸ்டோன் ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த புண்களை ஆத்துறதுக்கு ஹோமியோபதியில் மருந்து கொடுப்போம். ஸோ அதனால தான் திரும்ப ஸ்டோன் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஹோமியோபதி மருந்துகள் ஹெல்ப் பண்ணும். ஸோ உணவு முறை பழக்கங்களை மட்டும் அதுக்கு மேலே ஃபாலோ பண்ணிவிட்டு திரும்ப ஸ்டோன் வராமல் ஹாப்பியான லைஃப் லீட் பண்ண முடியும். ஸோ கிட்னி ஸ்டோன் திரும்ப திரும்ப அவதிப்படுறீங்க அப்படின்னா எளிமையாக சிம்பிளான ஹோமியோபதி மருந்துகளில் ரொம்ப மிக குறைந்த செலவில் விரைந்து குணம் பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.